Hi friends, welcome to Paris kitchen. இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான நம்ம மத்தி மீன் குழம்பு தான் வைக்க போகிறோங்க. பாருங்கள், மத்தியில் பொடி மீன். இந்த குழம்புக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இதை இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இதுக்கு நான் குடம்புளி சேர்த்தி தான் வைக்க போ குழம்பு வைக்க போகிறேன். குடம்புளி அப்படின்னா இது நம்ம ஊரில் கிடைக்காதுங்க, இது கேரளா சைடில் கிடைக்கக்கூடியது. இதை இந்த மாதிரி பச்சை தண்ணியில் ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு நம்ம சுடு தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். பாருங்கள், இப்போ நல்லா கழுவி சுத்தப்படுத்திட்டு நான் கொஞ்சமாக சுடு தண்ணி சேர்த்தி இதைய ஊற வைக்க போகிறேன். அப்போ தான் புளி நல்லா பிடிக்கும். இதை இப்போ மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது மீன் குழம்பு வைக்கிறதுக்காக அடுப்பத்தை வச்சு நம்ம ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் ஒரு கப் அளவு நூறு கிராம் அளவு சின்ன வெங்காயம் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு கூடவே மூணு தக்காளி பழம் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா ஆயிலில் வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வரட்டும், நல்லா கலந்து விடுங்க. இதுக்கு அடுத்தது மீன் குழம்புக்கு ஃபேவரெட்டு பூண்டு. அது ஒரு நான் அஞ்சாறு பல்லு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவு ஒரு டீஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் கால் டீஸ்பூன் போட்டு ஆயில்லையே அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம கலந்து விட்டுட்டு ஆற வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆற வச்சுட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் இது எதுவும் தேங்காய் சேர்க்க போகிறதில்ல. தேங்காய் சேர்க்காம தான் நம்ம இந்த மீன் குழம்பு வைக்க போகிறோம். அப்போ தான் ரெண்டு நாளைக்கு கூட நமக்கு கெடாமல் இருக்கும். வாங்க அடுப்பத்தை வச்சுட்டு பேன் வச்சுக்கலாம். பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு ஆயில் சூடானதும் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்து கொஞ்சமாக வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா கசக்கும். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது தாளிப்புக்காக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஃப்ளேவருக்காக ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய். இப்போ இது எல்லாத்தையும் ஆயில் நல்லா வறுத்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்குங்க. மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நல்லா அலசி கொஞ்சம் கூட ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டு நான் புளி ஊற வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதையே இதில் சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் கிலோ அளவு மீனுக்கு அந்த புளி சரியானதாக இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கெட்டியமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். அப்போ அந்த பச்சை வாசனையெல்லாம் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா மீனை போடலாம். ஃபஸ்ட்டே மீன் போட்டோம்னா எல்லாம் பொடிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சு புளியோட வாசனை நல்லா சூப்பராக வருது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட எவ்வளோ மீன் இருக்கோ அவ்வளோத்தையும் நம்ம இப்போ நம்ம குழம்புக்காக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ரொம்ப கரண்டி விட்டு நம்ம கிளறக்கூடாதுங்க. அளவாக கொஞ்சமாக எல்லோரும் எல்லா மீனும் முங்கி வர மாதிரி நம்ம கொஞ்சமாக அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுப்பு கூட கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் இருந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. ரொம்ப வேகமாக வெந்து வந்ததுன்னா மீன் பூரா உடஞ்சி கரைஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ ஒரு தடவை நம்ம இடையில ஒரு தடவை திறந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வேகும்போது தான் அந்த புளி வந்து நமக்கு மீனில் நல்லா இறங்கி புளி புளி பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சமாக மல்லி இலைகளை போட்டு நம்ம தூவி சாப்பிட நம்ம மீன் குழம்பு சூப்பரான தித்திக்கும் மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.